அதாவது தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா தனித்தன்மை வாய்ந்த இயக்குநர்கள் அந்த காலத்துலேருந்தே இருக்காங்க. குறிப்பாக பாரதி ராஜா காலத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கதைக்களமும் வித்தியாசமான கதைக்களமாக இருந்துச்சு. சினிமாவை நம்ம கிராமப்புறங்களில் கொண்டு போய் சேர்த்தவர் பாரதி ராஜா. ஒவ்வொரு கிராமவாசியும் கிராமத்தில் இருக்க அப்பத்தாவும் ஆத்தாக்களும் எப்படியெல்லாம் பேசுவாங்க, அவங்களோட இயல்புத்தன்மை, அவங்களோட வெகுளித்தனம், இது எல்லாத்தையும் அப்படியே காட்சி பண்ணியவர் தான் நம்ம பாரதி ராஜா. ஸோ கிராமம் என்றாலே, மண் வாசனை என்றாலே அது பாரதி ராஜாங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒவ்வொரு இயக்குனராக சொல்லலாம். பாலுமகேந்திரா சொல்லலாம், மணிரத்னத்தை சொல்லலாம், மகேந்திரனை சொல்லலாம். இப்படி இயக்குநர்கள் மட்டுமே வித்தியாசமான தரமான படங்களை கொடுக்கும்னு நினச்சி கொடுத்துட்டு இருக்கும்போது ஹீரோ சைட்லேருந்து ஒரே ஒரு ஹீரோ மட்டும் இயக்குனருக்கான சிந்தனையிலேருந்து நம்ம வெறும் மசாலா படங்கள் மட்டும் பண்ணக்கூடாது, ஓப்பனிங் ஃபைட்டு, ஓப்பனிங் பாட்டு, மாஸ் பஞ்ச் டயலாக் இதெல்லாம் வச்சு ஓட்டிடக்கூடாது, வித்தியாசமான படங்களை, தரமான படங்களை தமிழ் சினிமாவுக்கு தரணும், அதன் தரத்தை உயர்த்தணும் அப்படின்னு பாடுபட்டவர் தான் உலகநாயகன் Kamalhaasan. அதனால தான் கமலோட பல தோல்வி படங்கள் இன்னைக்கு மிகப்பெரிய ஜெயிச்சிருக்கு. இப்போ வரைக்கும் கமலோட ஒவ்வொரு பழைய படங்களையும் பார்த்து எல்லாரும் சிலாயிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட கமலை தமிழ்நாடு மட்டுமில்ல, இந்தியாவில் இருக்க மிகப்பெரிய லெஜண்டுகள், இப்போ வர புதிய புதிய இயக்குநர்கள் எல்லாமே பார்த்து கொண்டாடுறாங்க, ரசிக்கிறாங்க. அப்படி ஹிந்தியில் மிகப்பெரிய ஒரு இயக்குனரான நம்ம பாலிவுட் இயக்குனர் ஆனந்த் காந்தி இருக்காரு பார்த்தீங்களா. அவர் என்ன சொல்றாருன்னா, கமல் சார் மாதிரி மணிரத்னம் சார் மாதிரியான படைப்பாளிகள் வியாபார சினிமாலேயே அத்தனை மாயாஜாலங்களை பண்றாங்க. இது வந்து சாதாரண விஷயமே இல்லை. ஆனால் பாலிவுட் பாருங்க, இன்னைக்கு வரையும் அப்படியெல்லாம் முயற்சி செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப தடுமாறிட்டே இருக்குது. ஹாலிவுட்டை விட பாலிவுட்டை விட குறைந்த பட்ஜெட்டில் தரமான முயற்சிகள் பண்ணுறது தமிழ் சினிமாவில் மட்டும்தான். இன்னும் சொல்லப்போனால் மைக்கேல் மதன காமராஜன் பார்த்து இன்னைக்குமே நம்ம ஆச்சரியப்படுறோம். அப்போ எப்படி இந்த விஷயத்தை சாத்தியப்படுத்துறாங்க, நாலு வேடங்களில் எப்படி இந்த ஒரு துணிச்சலான முயற்சி. ஸோ இதுதான் வந்து தமிழ் சினிமாவோட தனித்தன்மை. அதற்காக தான் கமல் சார் மாதிரி மணிரத்னம் சார் மாதிரியான ஆளுமைகளை பார்த்து நாங்கள் இப்போவும் பார்த்தீங்கன்னா பிரமிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மைக்கேல் மதன காமராஜன் இப்போ வரைக்கும் ஆச்சரியத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு இந்த படம் எப்படியெல்லாம் ஒரு கொண்டாட்டத்தை தருது, கொண்டாட்டத்தையும் மீறி இதை எப்படி சாத்தியப்படுத்தியிருப்பாங்க, அதுக்கான கடுமையான உழைப்பும் எப்பேற்பட்ட ஒரு முனைப்பும் முன்னேற்பாடுகளும் இருந்திருக்கும் அப்படிங்கிறது வியக்க தான் தோணுது. ஸோ இது பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.